கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் கேசவ் சரவணன்.
வணக்கம் தோழர்.
நடிகரும் தவெக தலைவருமான விஜய் அவர் வந்து நேற்றைய தினம் வந்து பார்த்தோம்னா மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தினாரு. நிகழ்ச்சியில பார்த்தோம்னா திமுகவை நோக்கி பல கேள்விகள்லாம் எழுப்பியிருக்காரு. என்னைய ஏன்டா தொட்டுட்டோம் நீங்க ஒரு நாளைக்கு ஃபீல் பண்ணுவீங்கிற ஒரு கருத்தை வச்சிருக்காரு. அதே மாதிரி நாங்க தற்குறிகள் அல்ல, ஆச்சரியக்குறின்ற மாதிரியான ஒரு பஞ்சு டைலாக் கூட பேச ஆரம்பிச்சிருக்காரு. இந்த திமுகவை நோக்கி நேரடியா ஒரு அட்டாக்காக தான் நம்ம பார்க்க முடியும். எப்படி பாக்குறீங்க நீங்க?
தற்கூரி விஜய் தானே, அவர் தானே சொல்றீங்க?
அவரே ஆச்சரியக்குறின்னு சொல்லிட்டாங்க.
இல்ல, நான் என்னைய பொறுத்தவரை தற்கூரி தான். உங்களுக்கு என்ன ஆச்சரியக்குறியா இருக்கலாம், என்னைய பொறுத்தவரை தற்கூரி தான்.
அது சொல்லாதீங்க சொல்றாரு.
இல்ல தோழர், தற்கூரி தற்கூரி தான் நான் சொல்லுவேன், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. அந்த கட்சியில இருக்க அனைத்து நிர்வாகிகளுமே தற்கூரி தான்.
உங்களோட கருத்து
கட்சியில இருக்க தொண்டனும் வந்து தற்கூரி பிளஸ் அனில் குஞ்சு அப்படிதான் நான் பாக்குறேன். இல்ல அதுதான் உண்மை.
பிளஸ் வேறயா?
பிளஸ் அனில் குஞ்சு தொண்டர்களை சொல்றேன். அப்ப இந்த அனில் குஞ்சு தலைவன், தற்கூரிகள் தலைவனும் தற்கூரி தான். இப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து திமுக உடைய அரசியல் அனுபவத்துக்கும் அரசியல் வரலாறுக்கும் அரசியல் தத்துவத்துக்கும், தந்தை பெரியாரை அம்பேத்கரிய மார்க்சிய கருத்தியல் தத்துவம், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசியல் அனுபவம், துணை முதலமைச்சர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய அரசியல் அனுபவம், இதுக்கு முன்னாடி விஜய் ஒரு ஆளா? சொல்ல மறந்துட்டேன். பேரறிஞர் அண்ணா, தந்தை பெரியார், முத்தமிழர் டாக்டர் கலைஞர், இவங்க அரசியல் அனுபவம் வரலாறுக்கு முன்னாடி, லெகசி முன்னாடி விஜய் ஒரு ஆளா? இதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல உங்ககிட்ட கேட்கிறேன்.
இனிமேதான் சரித்திரம் படைக்க போறாரு.
சரித்திரம் படைக்கிறதுக்கு வந்து நீ வந்து ஆரம்பமே இங்க கேவலமா இருக்கு. இன்ஜின் ஸ்டார்ட் ஆனா வண்டி மூவ் ஆகும். இன்ஜினே ஃபெயிலியர் ஆகி கிடக்கிறப்ப எங்க நம்ம வண்டி மூவ் ஆனா அப்படி நம்ப முடியும்? விஜயை பொறுத்தவரை எல்லா வழிகளிலும் தோல்வி, தக்குரித்தனத்தின் உச்சம், மூடத்தனத்தின் உச்சம், ஆணவம், அகந்தை, பணத்திமிர், பண கொழுப்பு, திரை மோகம், என்ன மிஞ்சனம் எவனும் கிடையாதான்ற திமிரு, வேற ஒண்ணுமே கிடையாது விஜயை பொறுத்தவரை.
ஓகே.
விஜய் மாதிரி ஒரு சேடிஸ்ட் தக்கூரிய உலகத்திலே நான் பார்த்தது கிடையாது.
ஓ
உலகத்திலே கிடையாது தோழர். எவ்வளவு நடிகனை பார்த்திருக்கோம், இப்படிப்பட்ட வாழ்க்கையிலே நடிக்கிற நடிகை நம்ம பார்த்தது கிடையாது. நிஜ வாழ்க்கையிலே நடிக்கிறார், அவ்வளவு நடிப்பு, நாடகம், மக்களை ஏமாற்றக்கூடிய தன்மை. நான் ஏன் இவ்வளவு கோமா இவ்வளவு திட்டுறேன்னு வச்சுக்கோங்க, ஏன் புரிஞ்சுக்கோங்க தயவு செய்து.
ம்
நம்ம எதிரியை மன்னிச்சு விட்டுறலாம், துரோகியை மன்னிச்சு விடக்கூடாது. பிரபாகரன் சொல்லுவார், வேலுப்பிள்ளை பிரபாகரன் சொல்லுவார் அழகா, எதிரிகளால் நமக்கு பிரச்சனை இல்லை, அவனை நம்ம வீழ்த்திடுவோம், எதிர்த்து நிற்போம், சண்டை செய்வோம். துரோகி கூட இருந்து ஆப்படிச்சு விட்டுறான் நமக்கு.
ம் விஜய் துரோகியா?
துரோகிகள்ட்ட தான் நீங்க எச்சரிக்கையா இருக்கணும்னு சொல்லி விஜய் துரோகி எப்படி நான் சொல்றேன் கேளுங்க.
ம்
பாஜக, RSS, Mylapore Thuglak Gurumurthy Iyer, Aadhav Arjuna, Bussy Anand, இந்த சிடி நிர்மல்குமார், இந்த கட்சியில் இருக்க அனைத்து நிர்வாகிகளும் பாஜக RSS agent Arunraj IRSல இருந்து எல்லாருமே அவர்கள் கைட் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி இயக்கக்கூடிய ஒரு வேட்டை நாயும் கைப்பாவையும் தான் விஜய் நான் சொல்லிட்டு இருக்கேன். பல மாசமா சொல்லிட்டு இருக்கேன் நான். அப்ப துரோகி தானே அது. RSS பாஜக தமிழ்நாட்டை அழிக்கிறான். விஜய் வந்து RSS பாஜக வந்து குரல் கொடுத்துருவாரா? Modi, amitshah, RSS பாஜகன்ற வார்த்தையே வரமாட்டேங்க அவர் வாயில இருந்து.
அறிக்கையை கூட விட மாட்டாருங்க அவங்களை எதிர்த்து. என்னங்க என்னங்க கூத்துன்னு நான் கேட்கிறேன். அப்ப யார் தமிழ்நாட்டுடைய துரோகி? யார் கைப்பாவை நீ செயல்படுற? நீ RSS பாஜக modi அமித்ஷாவோட கைப்பாவை, வேட்டை நாய் நீ. அதான் இப்படி செயல்பட்டு இருக்க தமிழ்நாட்டுல. அப்ப இது யார் துரோகி? எதிரி இல்ல விஜய் துரோகி. அதான் பிரச்சனைங்க. நான் என்ன கேக்குறேன்னா, விஜய்க்கு வந்து உண்மையிலே தைரியம், வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்தா நான் கேட்கறேன், தில்லா நான் சவால் விடுறேன்.
ஓகே
பாஜக RSS Modi Amit Shah வந்து நீங்க பேசிருங்க பாப்போம், ஒரு போராட்டம் நடத்திருங்க, நீங்க ஒரு அறிக்கை விடுங்க, பேசுங்க, ஓப்பனா பேசுங்க. நீங்க பாசிசம் பாயாசத்தை ஒரு விட்டுருவாராம். தமிழ்நாட்டுக்கு நீங்க பாதுகாப்பான திமுக தாங்க. 1000 விமர்சனம் இருக்கட்டும் திமுக மேல, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மேல, துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மேல, அவங்க குடும்பத்தின் மேல 1000 விமர்சனம் இருக்கட்டும். இன்னைக்கு யார் தமிழக உரிமைக்கு போராடுறா நீதிமன்றத்திலையும் அரசியல்லையும் சொல்லுங்க நீங்க. தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு அரணா யார் இருக்கா? திமுக தாங்க இருக்கு, அது மாற்றுக்கிறதே கிடையாது. அதிமுக விலை போயிருச்சு பாஜக RSS. பாஜக RSS சமரசமின்றி சண்டை செய்யறது யாரு? திமுக, முதலமைச்சர் மு க ஸ்டாலின், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், விசிக திருமாவளவன் அவர்கள், இந்தியா கூட்டணி.
ஓகே
இப்படிதான் நான் பாக்குறேன் தமிழக அரசியல் சூழல. விஜய் வந்து நீங்க அவங்க எதிர்த்து பேச மாட்டீங்களா, இங்கேயே குத்துவீங்கன்னா என்ன அது? என்ன சொல்றது? கேவலமான அரசியலா இருக்கு. ஆரியன் பார்ப்பனர்ல முதல் நீ எடுத்து பேசு, பார்ப்பனிய சூழ்ச்சி, ஆரிய சூழ்ச்சிய, அதை பத்தி பேச மாட்ற. திராவிடம் தான் உன்னை வாழ வச்சிருக்கு.
ஓகே
உத்தரப்பிரதேசல பிறந்திருந்தா விஜய் நடிகன் ஆயிருப்பாரா சொல்லுங்க நீங்க?
முடியாது.
வட இந்தியால எங்கேயா பிறந்தா இருந்தாலும் வந்திருப்பாரா? பல கோடி சம்பாரிச்சு ஒரு நடிகன் வந்திருப்பாரா? திராவிடம் தான் உன்னை வாழ வச்சு பிச்சை போட்டிருக்கு உனக்கு. தந்தை பெரியார் போட்ட பிச்சை அது. ஓப்பனா சொல்றேன், திராவிட அரசியல், திமுக, முத்தமிழ் டாக்டர் கலைஞர், பேரறிஞர் அண்ணா போட்ட பிச்சை உன் வாழ்க்கை. ஏன் கேளுங்க, இங்க பிறந்தனாலதான் நீ கலைத்துறைக்குள்ள போன. உங்க அப்பா செங்கசூழ்ல வேலை பார்த்துட்டு இருந்திருப்பாரு இங்க பிறக்கலன்னா. அவங்க அப்பா பல கஷ்டங்கள் பட்டு தான் வந்திருக்காரு, விஜய் உருவாக்கி இருக்காரு, அதுல மாற்றுக்கிறது கிடையாது. எஸ் ஏ சந்திரசேகர் நான் தப்பா பேச மாட்டேன், அவர் நல்ல மனிதர், அவர் மேல எனக்கு ஒரு மரியாதை இருக்கு.
ஓகே.
ஆனா நீங்க இன்னைக்கு நன்றி மறந்து போய் உட்காந்து யாரு கைகூலியா செயல்படுறீங்க நீங்க தமிழ்நாட்டுல? தமிழ்நாட்டு மக்களுடைய ரத்தத்தை அட்டை மாதிரி உறிஞ்சி தான் விஜய் சம்பாரிச்சிருக்காரு, சும்மா கிடையாது. டிக்கெட் யார் பணம்? சாமானிய ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் அதிகமா விஜய் படத்தை போய் பார்த்திருக்காங்க தேட்டர்ல. அவங்க கொடுத்த பணத்தை ரத்தம் மாதிரி உறிஞ்சி தான் இன்னைக்கு நீ பலாயிரம் கோடி வீடு கட்டியிருக்க, நீ பலாயிரம் கோடி சொத்து சேர்த்திருக்க, பலாயிரம் கோடி கார் வச்சிருக்கிற, ஆடம்பர வாழ்க்கை வாழ்ற. அந்த நன்றி தயவு செய்து மறக்காத. அதான் விஜய்க்கு நான் சொல்றது அதுதான். இப்ப என்னன்னா தோழர், இந்த நபர் நேற்று பேசுற பேச்செல்லாம் அவ்வளவு வன்மமான பேச்சு. ஆச்சரியக்குறி, தக்கூரி, எப்படி நீங்க அப்படி சொல்லலாம்? திமுக சிஎம் ஸ்டாலின் சார், இல்ல என்ன பேச்சு?
ஏன்டா தொட்டவன்னு ஃபீல் பண்ணுவீங்கன்னு சொல்றாரு.
ஏன்னா தொடர்ந்து ஃபீல் பண்ணா நீ என்ன டிரான்ஸ்ஃபார்மரா கரண்டா நீ உன்னை தொடர்ந்து ஃபீல் பண்றதுக்கு? நான் அவ்வளவு பெரிய அப்பாட்டக்காரா நீ? நான் கேட்கிறேன், இந்த ஆதவ் அர்ஜுனா, இந்த புஸ்ஸி ஆனந்த், விஜய் கட்சியோட நிர்வாகிகள்லாம் மிகப்பெரிய பேராபத்து தமிழ்நாட்டுக்கு. அவங்க எல்லாம் சைலண்ட் பாம் மாதிரி, நியூக்ளியர் பாம்போட மோசமானவங்க.
இல்ல ஆதவுக்கு ஃபயர்லாம் விடுறாங்கல்ல, ஒரு முக்கிய
ஃபயர் காசு கொடுத்தா, பல கோடி கொடுத்தா மீடியால வந்து, மீடியாலே சில ப்ராஸ்டியூட் இருக்கிறாங்க, ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் நம்ம. அதை பணத்தை வாங்கிட்டு ஃபயர் விடுறது, பணத்தை வாங்கிட்டு லைவ் பண்றது. விஜய் வீட்டுல இருந்து கிளம்பிட்டாரு, பாத்ரூம் போயிட்டாரு, சாப்பிட்டாரு, குளிச்சுட்டாரு, ட்ரெஸ் போட்டாரு, கார்ல கிளம்பிட்டாப்ல, பொதுக்கூட்ட மேடைக்கு வந்துட்டாப்லன்னு பேசுறவங்க மீடியால இருக்காங்க. காசு வாங்கிட்டு தான் பண்றாங்க.
இதான் உண்மை. இப்ப நான் என்ன கேட்கறேன்னா, குறைந்தபட்ச நேர்மை நியாயம் அரசியல் இருக்கணும். எதிரி கட்சியா நீங்க திமுக பாருங்க, நீங்க திமுக எதிர்த்து அரசியல் பண்ணுங்க, ஆனா உண்மை பக்கம் தயவு செய்து நில்லுங்க. திமுக பண்ண தவற சுட்டி காமிங்க, தப்பு கிடையாது, அந்த ஆரோக்கியமான அரசியல் நாங்க வரவேற்போம். ஆனா இப்படி எதுக்கெடுத்தாலும் திமுக திட்டுறது, எதுக்கெடுத்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின், முதலமைச்சர் ஸ்டாலின் குடும்பத்தை அவ்வளவு கொச்சையா பேசுறது, என்ன உதயநிதி அண்ணன் அவ்வளவு கொச்சையா பேசுறது, இதெல்லாம் என்ன பாலிடிக்ஸ் நான் கேட்கிறேன். நாகரிகமற்ற பாலிடிக்ஸ் நான் கேட்கிறேன். இல்ல தோழர், பாஜக RSS Modi Amit Shah இவர் ஏதாவது ஒரு வார்த்தை பேசுறாரு தோழர் எங்கேயாவது?
ம்.
நீங்க சொல்லுங்க, நீங்க ஏதாவது ஒரு இடத்துல ஒரு வார்த்தை. ஏன்னு நான் சொல்றேன் கேளுங்க. இவர் வந்து 5-10 படம் பண்ணாதான் 1000 2000 கோடி சம்பாதிக்க முடியும். அதுக்கு 5 வருஷம் 6 வருஷம் 10 வருஷம் ஆயிரும். இவங்க என்ன பண்ண, ஸ்பாட் பேமெண்ட் 2000 கோடி 1000 கோடி 2000 கோடின்னு வச்சுக்கோங்க, எவ்வளவு வேணாலும் வாங்கியிருப்பாப்ல. நீங்க வந்து படம் நடிக்க வேண்டாம், நீங்க வாழ்க்கையில நடிங்க, அரசியல் பண்ணுங்க, இந்த மக்களை ஏமாத்துங்க. பாஜக RSS அசைன்மெண்ட் தான் அது. தவெக என்பது பாஜக RSS ஓட பி டீம், Modi அமித்ஷாவோட வேட்டை நாய் விஜய். இதான் உண்மை.
ஓகே.
விஜய் இயக்குறது யாருன்னு நான் சொல்லிட்டேன். மயிலாப்பூர் துக்ளக் குருமூர்த்தி ஐயர், அந்த ஆடிட்டர், அந்த மாமா ஒருத்தர் உட்காந்துருக்காரு மயிலாப்பூர், அந்த ஆள் தான் இயக்கிட்டு இருக்கேன் விஜய்.
ம்.
அந்த ஆள் போற ஸ்கிரிப்ட் படி இது ஆடிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
ஏன்னா இப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் வந்து அந்த பணத்துக்கு ஆசைப்பட்டு நீங்க டீல் அக்ரிமெண்ட் டீல் போட்டு உள்ள வந்துட்டாப்ல பாலிடிக்ஸ்க்கு. அவங்க சொல்ற ஆட்டத்தை ஒரு ஆடிதான் ஆகணும். சிபிஐ இப்ப வழக்கு போயிருச்சு, கரூர் வழக்கு. அவர் குடும்பி இப்ப சிபிஐ கையில, அமித்ஷா கையில, Modi கையில, RSS BJP கையில. இப்ப செங்கோட்டையன் போய் சேர போறோம் ஒரு வதந்தியை கிளப்பி விடுறாங்க. செங்கோட்டையன் போய் சேர்ந்தாருன்னா அவர் RSS பாஜகவோட நெருக்கமான உறவு வச்சிருக்கிறது, நிர்மலா சீதாராமன் Modi அமித்ஷா சந்திக்கிறது தவறு, தவறான ஒரு அரசியல் அது. செங்கோட்டையன் வாழ்க்கையவே அழிக்கக்கூடிய ஒரு அரசியல், அரசியல் எதிர்காலத்தை வீழ்த்தக்கூடிய அரசியல். அதோட விஜய்கிட்ட போனா அது தவறு கிடையாது, அது தற்கொலை என்னைய பொறுத்தவரை.
ஓ.
மொத்தமா செங்கோட்டையன் முடிச்சிருவாங்க.
ஓகே.
தவெக கட்சியை 2026 மேற்கு மேல இருக்காது. 2026 தமிழக மக்கள் தவெகவை படுதோல்வி அடைய வைப்பாங்க. விஜய் எம்எல்ஏ கேண்டிடேட் நின்னா கூட ஜெயிக்க மாட்டாரு, டெபாசிட் வராது, 5000 10,000 ஓட்டு கூட வராது.
ஓ.
தவெக வந்து 2026 மேவோட இழுத்து மூடிடுவாங்க, சித்திரை மாசத்தோட.
இந்த கருத்து ஒரு புறம் இருந்தாலும் 2 நாட்களாக புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார், ஆதவ் அர்ஜுனாலாம் சிபிஐ வந்து தனி அறையில விசாரிக்கிறாங்க. அதை எப்படி பார்க்கலாம்?
சிபிஐ வந்து விசாரிக்க தான் செய்யும். நீங்க என்ன, நீங்க கரூர்ல பொதுக்கூட்டம் நடத்த போனீங்க, மக்கள் சந்திப்பு நடத்த போனீங்க, உண்மையை சொல்லவா என்ன நடந்துச்சுன்னு? இவங்க 8K 4K video வச்சு எடுத்திருக்காங்க அந்த கேரவன்ல. எதுக்குன்னா ஜனநாயகன் படத்துக்கு ஷூட்டிங் நடத்திருக்காங்க. அதுக்கு தான் விஜய் லைட் ஆஃப் பண்ணி, லைட் ஆஃப் பண்ணி போட்டு இந்த மக்களை ஓட விட்டு stampede ஆகி நெருக்கடி ஏற்பட்டு செத்து போயிட்டாங்க 41 பேர். இதான் நடந்த உண்மை.
ஓகே.
நீங்க மறைக்கிறாங்க. ஜனநாயகன் பட ஷூட்டிங் தான் அது, கரூர் நிகழ்ச்சி. அது வந்து மக்கள் சந்திப்பு கிடையாது. இப்ப எதுக்கு தாரத்தை போட்டு அடைக்கிறீங்க? இதாங்க என்னங்க, எம்ஜிஆர் கூட அதை பண்ணலையேங்க. என்னங்க பெரிய பெரிய ஸ்டார் இந்தியா ஃபுல்லா எத்தனையோ ஸ்டார்ஸ், ஷாருக் கான், அமிதாப் பச்சன் கூட அதை பண்ணதில்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் பண்ணது கிடையாது, இவர் நம்ம கமல்ஹாசன் பண்ணது கிடையாது. அவ்வளவு பெரிய அப்பாட்டாக்குறாங்க அவரு. அப்படியே இவரு விட்டா வந்து என்ன சொல்றா, கடலுக்குள்ளதான் சந்திப்பார் போல மக்களை, எவனும் அந்த கரையை தாண்டி வரக்கூடாதுன்னு.
ரொம்ப டூ மச்சா இருக்குங்க விஜய் பண்றதெல்லாம். நீ சாதாரண நடிகை கூத்தாடி, அவ்வளவுதான், உனக்கு அவ்வளவுதான் மரியாதை. நீ பெரிய அரசியல் தலைவன்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ எங்க மக்கள் ஓட்டு வாங்கி ஜெயிச்சியா? நீ அரசியல் தலைவனா யாரு? மக்கள் மனங்களை வெல்லணும், இல்ல மக்கள் வாக்க வெல்லணும். ரெண்டுல ஏதாவது நடந்தா நீ அரசியல் தலைவன். நீ ரெண்டையுமே வெல்ல உடனே எப்படி அரசியல் தலைவன் எடுத்துக்க முடியும்? நீ யோசிச்சு பாருங்க. நீங்க இப்ப நான் என்ன சொல்றேன்னா, விஜய் கட்சியில ஒரு 5 லட்சம் தக்கூரி இருக்காங்க. tamilnadu முழுக்க தக்கூரி பேர் இருக்காங்க. அவன் எப்படின்னா, என் அப்பையும் ஆத்தா செத்தாலும் பரவாயில்ல, என் மகன் மக செத்தாலும் பரவாயில்ல, என் அண்ணன் தங்கச்சி செத்தாலும் பரவாயில்ல, என் பாட்டி தாத்தா செத்தாலும் பரவாயில்ல, எங்க அண்ணன் விஜய் வீட்டுக்கு சேஃபா போயிட்டார்ல, விடுங்க, எங்க வீட்டுல செத்து போனா பரவாயில்ல, அண்ணன் வீட்டுக்கு போயிட்டார்ல, அடுத்த பொதுக்கூட்டத்தை சந்திப்போம், ஜனநாயகம் படத்துக்கு நான் டிக்கெட் எடுத்து வந்துடுறேன். இப்படி ஒரு தக்கூரி ஒரு சைக்கோ கும்பல் இருக்காங்க. tamilnadu முழுக்க சைக்கோ இருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு ஜாம்பி மாதிரி, ஜாம்பி படம் பார்த்துருக்கீங்களா, கொரியா படம், அந்த மாதிரி கும்பல். இவங்க வந்து எப்படின்னா சொல்ல, 5 லட்சம் பேர், தொகுதிக்கு ஒரு 5000 ஓட்டு வரும், நீங்க எல்லாம் சேர்த்தா அப்படிதான் வரும்.
ஓகே.
இதை வச்சுதான் விஜய் ஆடிக்கிட்டு இருக்காரு. மக்கள் செல்வாக்கள் விஜய்க்கு ஒண்ணும் கிடையாது. சும்மா மக்கள் எதுக்கு பார்க்க போறேன்னு புரிஞ்சுக்கணும். ஒண்ணு இல்லை, நான் பல முறை கேட்டேன் உங்கள்கிட்ட. நான் நயன்தாராவை நான் கூப்பிட்டு வரேன் மதுரைக்கு. அக்கா, எங்க அக்கா நயன்தாராவை கூப்பிட்டு வரேன். எங்க அக்கா வந்தாங்கன்னா tamilnadu முழுக்க இருந்து என்னால ஒரு 1 கோடி 2 கோடி பேர் திரட்ட முடியும். ஸ்பாட்ல மதுரை அரசரடியில எங்க அக்கா நயன்தாரா கூப்பிட்டு வந்தேன்னா 2 கோடி பேர் நான் திரட்டி காமிப்பேன். ஏன்னா எங்க அக்கா நயன்தாராட்ட பேசவா?
விஜய்க்கு ஆப்போனண்ட் கேண்டிடேட் அக்கா அக்கா வச்சா விஜய் முடிச்சு விட்றீங்களா?
எங்க அக்கா நயன்தாராட்ட நான் பேசுறேன். எங்க அக்கா கூப்பிட்டா வந்துருவாங்க. 2 கோடி பேர் திரட்டி காமிக்கிறேன் அரசரடியில. இல்ல 2 பேர்டையும் பேசுறேன், த்ரிஷா காட்டையும் பேசுறேன். 2 பேரும் 4 கோடி பேர் திரட்டிடுவேன். சோ சீரியஸா சொல்ல, விளையாட்டு சொல்ல, tamilnadu முழுக்க இளைஞர்கள் வந்துருவாங்க கிளம்பி, பெண்கள் மாணவர்கள் எல்லாம் கிளம்பி வந்துருவான்.
ஓகே
நயன்தாரா எங்க அக்கா, த்ரிஷாவை எங்க அக்கா நயன்தாரா பாக்குறதுக்கு. அப்ப யாரு மாசுங்க? விஜயா நயன்தாரா அக்காவா இல்ல த்ரிஷாவா? சொல்லுங்க நீங்க. விஜயோட கூட்டம் கூடும் தோழர், நயன்தாரா அக்காவும் த்ரிஷா அக்காவும் வந்தாங்கன்னா அப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, இப்ப யார் மாசுங்க? த்ரிஷா நயன்தாரா தான், நீங்க கிடையாது. விஜய் அதை புரிஞ்சுக்கணும். விஜய் ரசிகர்கள் அனில் குஞ்செல்லாம் புரிஞ்சுக்கணும். எதுக்கு உதாரணம் இதுதான் உண்மை. நயன்தாரா வந்தாங்கன்னா நடக்கிறதே வேற தமிழ்நாட்டுல. அவங்க அரசியல் வந்தா உடனே சிஎம் ஆயிருவாங்க. சொல்றேன் ஒரு இது உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
ஓகே.
அப்ப இவர் என்ன நினைச்சிட்டு இருக்காரு மனசுல? இவர் வந்தா தான் கூட்டம் கூடுமா? இப்ப மக்கள் திரை கவர்ச்சியில போய் பார்க்க போறேன், அதை தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க. திரை கவர்ச்சியில பார்க்க போறேன். அப்ப இவங்க வந்து அதை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றாங்கன்னா, மக்கள் எழுச்சி பெற்றார்கள், புரட்சி நடக்க போகுதுன்னு. பிடல் காஸ்ட்ரோ சேகுவேரா நீ என்ன இதுவா ஸ்டாலினா நீ உடனே புரட்சி பண்றதுக்கு? அப்ப தயவுசெய்து புரிஞ்சுக்கோங்க தோழர், திரை கவர்ச்சி தான் அது. எதுக்கு நயன்தாரா த்ரிஷா நான் உதாரணமா ரெண்டு அக்காவையும் சொன்னேன்னா, திரை கவர்ச்சியால் வரக்கூடிய கூட்டம். திரையில பார்த்தோம்ல விஜய, நேர்ல பாத்திர மாட்டோமா? அந்த ஒரு ஏக்கத்துல வர்றதுதான்.
அப்ப என்ன பண்ணாலும் 2026 மண்ணக்க உறுதியா?
மண்ணை கவுவது உறுதி இல்ல, அதுதான் இறுதி. உறுதி இல்ல, இறுதி. நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, இவங்க பாஜக RSS சில்லறையை வாங்கிட்டு அரசியல் பண்றாங்க. மக்கள் இவங்களுக்கு 2026 மே மாசம் கல்லறையை கட்ட போறாங்க.
ஓகே
வாங்குறது சில்லறை, மக்கள் கட்ட போறது கல்லறை. இதுதான் நடக்க போகுது. அதனால வந்து இவங்களை தயவுசெய்து சீரியஸா நீங்க பேசாதீங்க. ஏன்னு கேளுங்களேன், விஜய்க்கு வந்து நடிக்கிறாருங்க, நல்ல நடிகர், நல்ல நடனம் ஆடுறாரு, எல்லாமே சிறப்புங்க. திரையில அவர் ஸ்டார், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. அவர் உழைப்பெல்லாம் பாராட்டுறோம்.
ஓகே.
தனி மனித ஒழுக்கம், தனி மனித வாழ்க்கை, அரசியல், அரசியல் அறிவு, தத்துவம், அனுபவம், பேச்சு திறமையில அவர் ஜீரோ என்னை பொறுத்தவரை. ஒரு தத்தி யூஸ்லெஸ் என்னை பொறுத்தவரை.
இந்த அளவுக்கு போகணுமா?
அப்படிதாங்க இருக்காரு அவரு. என்ன ஒரு மெச்சூரிட்டியுமே இல்லையங்க பேச்சுல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் திமுக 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 திமுக. என்ன பாத்ரூம் போறப்பையும் திமுக, நைட் படுத்து தூங்குறப்பையும் திமுக, சாப்பிட்றப்பையும் திமுக. என்ன என்ன அரசியல் பண்றீங்க நீங்க? ஏங்க எதிரி நீங்க யாருங்க தமிழ்நாட்டுக்கு? திமுக அவங்க எதிரி, திராவிடம் அவங்க நமக்கு எதிரி.
ம்.
ஆரியன், பார்ப்பனன், பார்ப்பனியம், RSS, பாஜக, சங்கிகள், வலதுசாரிகள், right wing extremist, Modi, Amit Shah, இந்த கும்பல் தாங்க தமிழ்நாட்டுக்கு எதிரி. இப்ப அவங்கள இருந்து அரசியல் பண்ணுங்க முதல்ல, அவங்கள வீழ்த்துங்க முதல்ல. அப்புறம் நம்ம வீட்டு சண்டை நம்ம அப்புறம் பாத்துக்கலாம். இவங்க எல்லாம் எப்படி இருக்காங்கன்னா, நம்ம வீட்டுக்குள்ளே சண்டை நடக்கிறப்ப திருடனை வீட்டுக்குள்ள வர்றாங்க. இப்ப வீட்டுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள, நம்ம வீட்டுக்குள்ள திருடனை கொண்டு வந்து விடுறாங்க இவங்க எல்லாம். விஜய் அரசியல் தமிழ்நாட்டுக்கு பெரிய ஆபத்தோழர்.
ஓகே.
தவெக நிர்வாகிகள் இந்த ஆதவர்ஜுனால பெரிய குழியில கொண்டு போய் விஜய் தள்ள போறேன், அதான் நடக்க போகுது. அதை வந்து தயவு செய்து நான் சொல்றேன், விஜய் வந்து ஆரோக்கியமான அரசியல் பண்ணணும், அரசியல் பண்ணுங்க. அரசியல் நீங்க பண்ணாலும் பண்ணாட்டாலும் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க உங்களை. 2026 தேர்தலில் விஜய் வந்து படுதோல்வி அடைவார். செங்கோட்டையன், ஓபிஎஸ், தினகரன் எல்லாம் போய் சேருவாங்க. நான் சொல்றேன், எல்லாம் போவேன், தாவேக்கால சேருவாங்க. உண்மையிலே நடக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
அவங்க அப்படிப்பட்டவங்க தான். அவங்க எல்லாருமே எல்லாமே பணம், பதவி, அதிகாரத்துக்கு தான் அவங்க இருக்காங்க அரசியல்ல. போய் சேர்ந்தாலும் விஜயால வெற்றி அடைய முடியாது. மக்கள் விஜயை வீழ்த்துவார்கள், தவெகவை வீழ்த்துவார்கள், தவெக நிர்வாகிகள், தவெக அனில் குஞ்சுகளை, தற்கூரிகளை மக்கள் வீழ்த்துவார்கள். தற்கூரிகளுக்கு இறுதி முடிவு 2026 சட்டமன்ற தேர்தலில் மக்களே தீர்ப்பளிப்பார்கள்.
நன்றி.
நன்றி.